ஆரிய பண்பாட்டு படையெடுப்பாலும் வருணாசிரம கோட்பாட்டாலும் ஆண்டாண்டு காலமாக வாய்ப்பு மறுக்கப்பட்ட மண்ணின் மக்கள் எந்த சாதியை அலுவடாக கொண்டு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டதோ அதே சாதியை அலுவடாக கொண்டு எல்லாவற்றையும் மீளப்பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வகுப்பாரி துறைத்துவத்தை கொண்டு வந்தார் அவர் அரசியல் அதிகார பதிவு வேண்டும் பங்கேடு வேண்டும் என்று இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த பிறகு பிற்காலத்தில் கல்வியில் வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீட்டு முறை கொண்டு வரப்பட்டது அந்த இடையத்திட்ட அளவை அறிந்து கொடுப்பதற்குத்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு என்கிற உன்ன கோரிக்கையா வைக்கிறோம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி எவ்வளவு மக்கள் இருக்கிறார்களோ அந்த விழுக்காட்டுக்கு ஏற்ப அந்த வாய்ப்புகளை பயன் அப்படின்னு சொல்றாங்க அதுல இன்னைக்கு வந்து இடஒட்டுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது புள்ளி விவரங்களை கொண்டு தரவுகளை கொண்டு கடைசியா எப்போதும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கான அந்த சாய்வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெள்ளக்காரங்க ஆட்சி காலத்தில் ஏற கூடிய தொண்ணூத்தி மூன்று ஆண்டுகளுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு வெள்ளக்கான ஆட்சி காலத்தில் எடுக்கப்படவே இல்லை அன்னைக்கு வந்து பாரதி முப்பது கோடி முகமடிவால் நாட்டின் மக்கள் தொகை முப்பது கோடி ஆனால் இன்றைக்கு இந்தியாவின் மக்கள் தொகை நூத்தி நாற்பது கோடி நூறு கோடி மக்கள் அதிகப்படியா இருக்கும் ஆனால் முப்பது கோடி மக்களாக இருக்கிற போது எடுக்கப்பட்ட அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை கொண்டுதான் இன்னைக்கு வரைக்கும் வாய்ப்புகள் வழங்கப்படுதுன்னா இது சமூக அநீதி இல்லையா இன்னைக்கு ராகுல் காந்தி சொல்றாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறாங்க ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழுல காங்கிரஸ் மத்தியில் இருக்கிறப்ப சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு எடுக்கப்பட்டு அதோட தரவுகள் எல்லாரும் நிதி ஆகப்பட்டு இருக்கு அந்த தரவுகள் தொண்ணூத்தி எட்டு சரியாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டது அந்த சாதி வாரி கணக்கெடுப்ப வெளியிருந்தா கூட குறைந்தபட்சமாக சரியா இருந்திருக்கும் ஆனால் காங்கிரஸ் ஆண்ட அறுபது ஆண்டு காலத்தில் ஒருபோதும் சாதி வாரி கணக்கெடுப்பை செய்யல ஆனா இன்னைக்கு அவன் சொல்ற சாதி வாரி கணக்கெடுப்பு செய்யணும் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஸ்டாலின் திராவிட மாடல் அரசு சமூக நீதி அரசு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னா அதிகாரம் இல்லை எனக்கு அதிகாரம் இல்லை மத்திய அரசு தான் அதிகாரம் ஆனா ராகுல் காந்தி சொல்றாரு ராஜஸ்தான் பரப்பையும் போது ராகுல் காந்தி சொல்றாரு நாங்கள் ராஜஸ்தான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்போம் காங்கிரஸ் ஆடக்கூடிய மாநிலங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்போம் அப்ப ராகுல் காந்தி சொல்றப்ப மாநிலத்துக்கு அதிகாரம் வந்துருது ஆனா அங்க ஸ்டாலின் சொல்றப்ப அதிகாரம் வரல எங்க சமூக பின்பற்றுறது ஏதாவது ஒரு இடத்துல ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்றப்பட வேண்டும் இந்த கோரிக்கையை தொடர்ச்சியாக வைத்து இந்த மண்ணின் மக்கள் போராடுறாங்க நாம் தமிழக கட்சி கோரிக்கை வைக்கிறது விடுதலை சக்திகள் கோரிக்கை வைக்கிறாங்க பல மனித உரிமை ஆர்வத்தை கோரிக்கை வைக்கிறாங்க ஆணவ கோடைக்கு தனிச்சட்டம் இயற்றப்படும் ஆனால் இன்னைக்கு வைக்கும் ஆணவ கோடைக்கு தனிச்சட்டம் ஏற்றப்பட முடியாது என்று மறுக்கறது திமுக அரசு நாம சமூக கேட்டு போராடுறோம் ஆனா இயற்கை நீதி கிடைக்கிறது வேங்கர் இல்ல குடியில் தொட்டில் மனித கலவை கலந்தான் கடந்த ரெண்டு ஆண்டு கடந்துருச்சு இன்றைக்கு வரை அது தொடர்புடைய குற்றவாளிகள் யாரும் கண்டுபிடிக்கப்படுது வைக்கத்துல பெரியார் கோயிலுக்கு முன்பாக விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய மேல்பாடுங்கிற கிராமத்தில் அம்மன் கோயிலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி குடி மக்கள் போக முடியல சாதிய ஆதிக்கம் திமுக அரசு இருந்தால் ஒரு நொடியில கோயிலுக்குள்ள அவன் அழைத்துட்டு போயிருக்க முடியும் ஆனா செய்ய மறுக்கிறது இதே திமுக அரசு திருவண்ணாமலை மாவட்டத்தில் மேல்முடியுங்கிற கிராமத்தில் ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்கள் கோயிலுக்குள்ள போயிட்டாங்க ஒரே காரணத்துக்காக கோயில் தீட்டுப்பட்டு என்று இன்னொரு கோயில் கட்டுறாங்க அதை திமுக அரசு வேடிக்கை பார்க்கிறது சிவகங்கை மாவட்டம் கண்டதவியில கோயில் தேராட்டம் சாதி ஆதிக்கத்தின் காரணமாக நின்று போகுது அதையும் திமுக அரசு வேடிக்கை பார்க்குது சேலத்துல தீவட்டி பொட்டி அங்க கோயிலுக்குள்ள ஆதி தொல்குடி மக்கள் போயிட்டாங்கிறதுனால அங்க சாதிய வன்முறை அதையும் திமுக இந்த அரசுக்கு இந்த ஆட்சிக்கு தான் எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய நாடகம் இவங்க ஒருபோதும் சமூக நீதிக்காக இயற்கை நிதிக்காக நிக்க மாட்டாங்க இவங்க நோக்கம் அதிகாரம் மட்டும்தான் அந்த அதிகாரத்தை பெறுவதற்கு எந்தவித வேடமும் போடுவான் நாங்க பெரியார் ஆட்சி நடத்துறோம் அண்ணாவின்படி ஆட்சி நடத்துறோம்மா ஒருவேளை இங்க இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்கள் இங்க இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்கள் மட்டும் திமுகவுக்கு தான் நிலைப்பாட்டை எடுத்து போராட தொடங்கினால் பெரியார் சிலை உடைப்பது பிஜேபி காரணம் இருக்காது திமுக காரணம் இருக்கும் இரண்டாயிரத்தி ஒன்பதுல குளத்தூர் மணி கு ராமகிருஷ்ணன் ஒரே அமைப்பாக இருந்த போது அன்னைக்கு திமுகவுக்கு எதிராக பெரியார் திக்க போராடிய போது பெரியார் உடைத்தது இதே திமுக இருந்த எல்லாம் நடந்தது இன்னைக்கு வேடம் தெரியல அந்த வேடமும் அம்பலமாயிக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா திமுகவை கொண்டிருக்கிறது திமுக பாரதிய ஜனதாவை கொண்டிருக்கிறது ஆகவே இந்த ஆட்சியின் கொடுங்கொண்மை உணர்ந்து கொண்டு மாற்று அரசியலுக்காக உங்கள் பிள்ளைகளுக்கு வாய்ப்படைங்கள் உங்கள் பிள்ளைகளை ஆதரவுகள் நன்றி வணக்கம்